வாழ்க வளமுடன். உங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சந்தித்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. பழைய பாடல் ஒன்று, படத்தோட பேர் சரஸ்வதி சபதம். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்ற அந்த மூன்று விஷயத்தை ஒன்றா வச்சு ஒரு பாடல் எடுத்திருப்பாங்க. இந்த மூணுமே இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த உலக வாழ்க்கையில் உருண்டு ஓடும்போது சுகபோகமாக நாம் பயணிக்கிறதுக்கு இது மூணும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று. இந்த மூன்று விஷயத்தையும் நம்மளோட வச்சுக்கிறதுக்கு நாம் எந்த தன்மையில இருக்கணும், எந்த தன்மையில இருந்தால் இந்த மூணும் நம்ம கூடவே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ரீமத் பகவத்கீதையில ஒரு ஸ்லோகத்துல என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதை படித்து சரியாக புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னா என்றைக்குமே இந்த மூணும் நம்மளை விட்டு பிரியாமல் இணைஞ்சே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத சொல்லி அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். பகவத்கீதையில பதினெட்டு பை எழுபத்தி எட்டில் இந்த ஸ்லோகம் வருது. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்த்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிமம அப்படின்ற இந்த பாடல் எதை குறிக்குது அப்படின்னா, ஸ்ரீ_கிருஷ்ணர், அதுவும் யோக நிலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரும் காண்டீபம்_ஏந்திய_அர்ஜுனனும் எங்க இணைஞ்சு இருக்காங்களோ அங்க ஐஸ்வர்யம், கல்வி, அது இல்லாமல் வீரம் அப்படின்ற எல்லாமே நிலைச்சி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம்? அது ஏதோ ஒரு காலத்தில் புராண கதையாக நமக்கு சொல்லிட்டு போனது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அது அப்படி கிடையாது. இப்போ கிருஷ்ணர் அப்படின்றதோட கதாபாத்திரம் என்ன அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும். அது ஒரு ஞான நிலை, செயல் விளைவு தத்துவத்தோட செயல்படக்கூடிய ஒன்று. என்ன செஞ்சால் என்ன நமக்கு கிடைக்கும், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. நாம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அது ஒரு விதையாக இந்த விண்ணில் வந்து விதைக்கப்படுது. அது முளைச்சி திரும்ப நமக்கே கொண்டு வந்து சேர்க்கும். அதன் தன்மை கொண்ட எல்லா நிகழ்வுகளையும் நம்ம எதிர்கால நிகழ்வுகளாக நம்மக்கிட்ட நிகழ்த்தும். அதுதான் இயற்கையோட நியதி. இந்த ஞானத்தன்மையை தான் அந்த பரமாத்மா, அந்த பரமம் அப்படின்ற ஒரு இயற்கை விஷயம் நீதி இங்கே ஜீவாத்மாவா கிருஷ்ண ரூபத்தில் அந்த கதாபாத்திரமாக காட்டப்பட்டிருக்கு. ஸோ ஞானத்தன்மை, எந்த ஒரு செயலுக்கும் சரியான விளைவு அது என்னங்கிறத யூகிச்சு சரியான விஷயத்தை நீதியின் தன்மையிலிருந்து செயல்படுத்தக்கூடிய, தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா அங்கே அந்த கதாபாத்திரம் காட்டப்பட்டிருக்கு. இந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து அர்ஜுனர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வருவோம். அது ஆற்றல் மிக்கவன். ஏன்னா தூங்க மாட்டான், தூங்காம எப்பவுமே ஆற்றலோட வில்வித்தையில ஒரு உயர்ந்த நிலையை தொட்டவன் அப்படின்றது போல பாவிச்சிருப்பாங்க அந்த கேரக்டரை. இப்போ வில்லுன்னு எடுத்துக்கோங்க.
இலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல அவன் ரொம்ப கரெக்டாக இருப்பான். மற்ற எந்த ஒரு விஷயமும் அவனுடைய கண்களுக்கு புலப்படாது. வில் அப்படின்னு எடுத்துட்டான் அப்படின்னா அவனுடைய இலக்கு மட்டும்தான் அவனுடைய பார்வையில் இருக்கும். அதே போல் இந்த வாழ்க்கையில் நாம் ஆற்றல் மிக்கவனாக இருந்தாலும் நம்மளுடைய இலக்கு அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோமானா கிடையாது. இங்கே நம்மக்கிட்ட ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தை தொட்டு நாம் இந்த விளைவை அடையலாம் அப்படின்றது போல் நமக்கு தோணும். பட் அந்த எண்ணத்தில் சரியாக நின்று அதை பேச்சை வெளிப்படுத்த மாட்டோம், அதுக்கான செயல்களை செய்ய மாட்டோம், அந்த செயல்களை செஞ்சு அதற்கான விளைவுகளை அடைய மாட்டோம். அதுக்குள்ளே பல நூறு எண்ணங்கள் கிளை கிளைகளாக தோன்றி அங்கிட்டு இங்கிட்டுன்னு இழுத்துட்டு போயிடும். ஸோ அவனுடைய தன்மைக்கும் நம்மளுடைய தன்மைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத நிலையில் இருக்குது. இந்த அர்ஜுனன் அப்படின்றவன் ஆற்றல் மிக்கவனாக இருப்பான், தூங்காத நிலையில் இருப்பான். அது இல்லாமல் ஒரு வில்லை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னம்னா நிதானம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும். அவன் இலக்கை மட்டும்தான் குறி வைக்கிறான். அந்த இலக்கை அடைய அந்த கணைகள் அடையிற வரைக்கும் அவனுடைய நிதானத்தன்மை அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்த்துக்குங்க. அதே டைம் சிற்றறிவாக இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய, ஏன், எதுக்கு, இது நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும், இதனால் என்ன பலன் அப்படின்ற ஒரு தன்மையோட அந்த கேரக்டரை வந்து பாவிச்சு எடுத்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு தன்மையும் அப்படின்றது தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ இயல்பாக ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கிட்ட எவ்வளோ ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலை வந்து சரியான இலக்கை நிர்ணயம் பண்ணி அந்த நிர்ணயம் அந்த இலக்கு அப்படின்றத அடைஞ்சோம்னா எந்த மாதிரியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும், அதனால் நமக்கு என்ன பலன், அது நம்ம முழுசாக ஒரு நிறைவை தருமா, என்ன சந்தோஷத்தை அடைய போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி ஞானத்தோடு இருந்தது. அந்த தன்மையோடு இருக்கும்போது அது ஞான நிலை அப்படின்ற ஒரு விஷயத்தோட சேரக்கூடிய நிலையில இருக்கும். அப்படி சேர்ந்துடுச்சு, இது ரெண்டும் இணைந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படின்றதுல என்றைக்குமே ஐஸ்வர்யம் அப்படின்றது நிலச்சிருக்கும், வீரம் அப்படின்றது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும், கல்வி அப்படின்றது கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையிலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மையிலையும் நீடிக்கும். இந்த மூணும் ஒருத்தன்ட்ட தன்னுடைய வாழ்வேல வாழ்க்கையில வந்து நிறைஞ்சு இருந்தது அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. நான் சொல்கிற விஷயத்த உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு விஷயத்த கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நாம் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு சாவி அப்படின்றது நம்ம கையிலேயே தான் இருக்குது. அதை எப்படி கையால் கற்றுக்கிட்டோம், எப்படி திறக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நாம் விரும்பின வாழ்க்கைக்குள்ளே நாம் போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.